ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு சூப்பரான விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. நாடு முழுக்குமே இதை அமல்படுத்த போகிறாங்க. அது என்ன இந்த பதிவில் பார்க்கலாம். நம்மள பல பேருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா அம்மாவோட பேரில் இல்லை நம்ம தாத்தா பாட்டி பேரில் கூட ஏன் நமக்கே கூட தெரியாமல் பல வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயோ ஒரு bank account ஓப்பன் பண்ணி அதில் கொஞ்சம் காசு போட்டு அப்புறம் அந்த அக்கௌண்ட்டையே சுத்தமாக மறந்துருப்போம் இல்லையா? அந்த மாதிரி 10 வருஷமாக எந்த பரிவர்த்தனையும் டிரான்சாக்ஷனும் பண்ணாமல் சும்மா தூங்கிட்டு இருக்க அக்கௌண்ட்டு இன்ஆக்டிவ் அக்கௌண்ட் சொல்லுவாங்க. அந்த இன்ஆக்டிவ் அக்கௌண்ட்டில் இருக்க பணத்தை எல்லாம் பேங்க் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அதை வந்து ஆர்பிஐ கிட்ட இருக்கிற DEA சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்க ஒரு ஃபண்டுக்கு பார்த்தீங்கன்னா மாற்றிடுவாங்க. இப்போ அந்த ஃபண்டில் பார்த்தீங்கன்னா பல லட்சம் கோடி ரூபாய் சேர்ந்து போயிருக்கான், யாருமே உரிமை கோராமல் இருக்காங்களாம். இப்போ ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸ் ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட உரிமை கோரப்படாத அன்கிளைம்டு கோடிக்கணக்கான பணத்தை பார்த்தீங்கன்னா அதோட உண்மையான வாரிசுங்கிட்ட திரும்ப கொண்டு வந்து சேர்க்க போகிறாங்க. நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இதுக்காக ஒரு புதிய திட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பணத்தை இத்தனை வருஷத்துக்கான வட்டியும் சேர்த்து கொடுக்க போகிறாங்களாம். நிஜமாகவே ஒரு சூப்பரான ஒரு விஷயந்தான். ஆனால் என் தாத்தாவுக்கு என் பாட்டிக்கெல்லாம் எங்கே அக்கௌண்ட் இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு சென்ட்ரலான ஆன்லைன் போர்ட்டல் வந்து கொண்டு வந்திருக்காங்க.